கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். நாலு கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்கள், ராஜகிரகம் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. வாயை மட்டும் தயவுசெய்து அமைதியாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். பணம் வரும், புதுசாக வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, நிலம் வாங்குவீங்க, இதெல்லாம் நடக்கும். அந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உலோகங்கள் வைத்து விலை இப்போ அதாவது கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். குவாரி வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி டெக்னாலஜி பேஸ்டு எந்த ஒரு தொழில் நீங்கள் பண்ணாலும் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டங்களுக்கு நாலாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது டீச்சிங்கில் நிறையா இன்ட்ரெஸ்ட் வரும். மற்றவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருப்பீங்க, அதாவது நல்ல விஷயத்துக்காக. ரெண்டாவது, அந்த நாலாம் இடம்னா சுகஸ்தானம், அதனால் சுகத்தை கெடுக்கிற மாதிரி எந்த விஷயம் பண்ணாது. ஏன்னா புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கனால ஆடம்பரமான பெட்டு வாங்குறது, சோஃபா செட்டு வாங்குறது, கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்க வேண்டிய அப்ரூவல்லாம் வருது, நிறைய பேருக்கு இபி அப்ரூவல்லாம் வரும். இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும்.
So which is very positive. வீட்டு பத்திரங்கள்லாம் கைக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக இருக்கப்படுறது மீனத்துக்கு. ரெண்டாவது, இந்த கேது உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, அதாவது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் தான் உங்களுடைய லக்னத்திலேருந்து பார்க்கும்பொழுது, ராசியிலேருந்து பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்துல கேது உட்காந்துருக்கிறது. குரு பார்வை இருக்கிறதுனால யாரெல்லாம் ஆன்மீகத்தை சார்ந்து இருக்காங்களோ அவர்களை நீங்கள் மிக அதிகமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒன்று. இரண்டாவது, வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. உடம்பு பாதிப்பு இருந்ததுன்னா தகுந்த மாதிரி மருந்து மாத்திரை எடுத்து சால்வ் பண்ணுறது. மெயினாக குணமாயிடும். குணமாகாதோ ஐயோ இப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா குரு பார்வைங்கிறது பெரிய ஒரு சக்ஸஸ், அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறது. ஒன்று. இருக்கிறதுலே இந்த மாதம் என்ன தெரியுமா, பணம் தான் பயங்கரமாக வரும். செவ்வாய் ராஜகிரகம் தன்னோட வீட்டிலே உட்காந்துருக்கிறதுனால மிகப்பெரிய பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் யாரெல்லாம் அடுப்படியில் வேலை செய்கிறீங்களோ, கிச்சனில் வேலை செய்கிறீங்களோ, உஷ்ணமான இடங்களில் வேலை செய்கிறீங்களோ, தன்னுடைய உடம்பை கவனமாக பார்த்துக்கணும். தேவையில்லாமல் ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. முகத்தில் வந்து இந்த வெட்டுக்காயம் இதெல்லாம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஆனாலும் இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் உண்டு. நல்ல விஷயங்களுக்கு நிறையா அதாவது துணை போவீங்க, ஒத்து போவீங்க. மனசில் தைரியம் கொஞ்சம் கம்மியாகும். உடம்பை பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. முடிஞ்சால் நரசிம்மருடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு, பிரம்மாண்டமான வாழ்வு உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படும். ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க, பன்னிரெண்டு லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோ பவந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.